அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய. நம்ம வாழ்க்கையில பல ஆசைகள், கனவுகள், தேவைகள் இருக்கும். சில நேரங்கள்ல நாம எவ்வளவு பாடுபட்டாலும் அது நம்மிடம் வராத மாதிரி இருக்கும். ஆனா ஒரே ஒரு ரகசியம் இருக்கு, பிரபஞ்சத்திடம் கேட்பது. இன்னைக்கு அந்த ரகசியத்தை நம்ம விரிவாக பார்க்க போறோம். பிரபஞ்சம் என்ன, அது எப்படி வேலை செய்கிறது? அறிவியல் பக்கம், ஆற்றல், எனர்ஜி எப்போதும் அழியாது, அது மாற்றம் அடையும். ஆன்மீக பக்கம், பிரபஞ்சம் நம் சிந்தனைகளை எதிரொலிப்பது, Law of Attraction. ஒரு சிறிய கதை. ஒரு மாணவர் தேர்வில் பாஸ் ஆக வேண்டும் என்று தினமும் கற்பனை செய்தார். அவர் பாஸ் ஆனாரா? இல்லை என்றால் ஏன்? பகுதியின் முடிவில கதையை பார்ப்போம். நம்ம வாழ்க்கையில நடக்கும் ஒவ்வொரு நிகழ்வும் நம்ம சிந்தனைக்கே பிரதிபலிப்பாக இருக்கிறது. நாம என்ன சிந்திக்கிறோமோ அதுதான் நம்ம வாழ்க்கையில உருவாகிறது. இதை பலர் அறியாமலேயே தவறான சிந்தனைகளை அனுப்பி கொண்டிருப்பார்கள். நம்ம சிந்தனை எப்போதுமே ஒரு அலை அசைவாக, ஃப்ரீக்குவன்சியாக பிரபஞ்சத்துக்கு சென்று கொண்டிருக்கிறது. நீ நம்பிக்கையோடு நல்லதை சிந்தித்தால் அந்த நல்ல அலை அசைவு உன்னிடம் திரும்பி வரும். அதே போல தினமும் பயம், சந்தேகம், கோபம், குறை சொல்லுதல் இப்படி நெகட்டிவான சிந்தனைகளை அனுப்பினால் அதற்கேற்ற சம்பவங்கள் தான் உன் வாழ்க்கையில நடக்கும். அதனால தான் பிரபஞ்சத்திடம் கேட்கும் முன்பு நம்ம சிந்தனையை சரியாக வச்சுக்கொள்வது மிகவும் முக்கியம். நம்ம சிந்தனைக்கு ஏற்பதான் நம்ம வாழ்க்கையில சம்பவங்கள் உருவாகின்றன. எடுத்துக்காட்டாக ஒரு வேலை தேடும் மனிதரை பாருங்கள். அவர் மனதில் எப்போதும் வேலை கிடைக்குமா என்று சந்தேகம் இருந்தால் பிரபஞ்சம் அதையே கேட்டு இவருக்கு இன்னும் சந்தேகம் இருக்கிறது என்று நினைத்து வேலை தராமல் தள்ளிக்கொண்டே இருக்கும். ஆனால் அதே மனிதர் எனக்கு வேலை ஏற்கனவே கிடைத்துவிட்டது, நான் நல்ல இடத்தில் வேலை செய்கிறேன் என்று நம்பிக்கையோடு சிந்தித்தால் அந்த ஃப்ரீக்குவன்சி வந்து வலிமையாக பிரபஞ்சத்துக்கு சென்று உண்மையிலேயே ஒரு நல்ல வேலை வாய்ப்பை அவர் வாழ்க்கைக்கு கொண்டு வரும். அதே மாதிரி நாம பிரபஞ்சத்திடம் கேட்கும்போது அதை எப்படி கேட்கிறோம் என்பதும் முக்கியம். நான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் அது வெய்க், அது ஒரு ஆசை மாதிரி இருக்கும். ஆனால் என் உடல் தினமும் ஆரோக்கியமாக ஃப்ரெஷ்ஷா இருக்கிறது என்று சொன்னால் அது பிரசன்ட் டென்சில் நம்பிக்கையோடு கேட்கிற மாதிரி இருக்கும். அந்த உணர்வுடன் கேட்டால் கேட்டால் உடம்பும் மனமும் அப்படியே அதை உணரத் தொடங்கும். நாம கேட்கும்போது நம்ம மனதிலேயே இது எனக்கு ஏற்கனவே கிடைத்து விட்டது என்ற உணர்வுடன் இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான ரகசியம். ஏனெனில் உணர்வில்லாமல் சொன்ன வார்த்தைக்கு சக்தி இருக்காது. உணர்வுடன் சொன்ன சிந்தனையே பிரபஞ்சம் எளிதாக ஏற்றுக்கொள்கிறது. ஆனா இங்கே இன்னொரு விஷயம் முக்கியம். நாம கேட்பதை பற்றிய நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாமல் சொன்னால் அது பாதியில நின்றுவிடும். அதனால கேட்கும்போது மனதுக்குள்ள எவ்வித சந்தேகமும் இல்லாமல் இது எனக்கு வந்து கொண்டிருக்கிறது என்ற உறுதியுடன் கேட்க வேண்டும். இப்போ கேள்வி வரும், எந்த நேரத்துல கேட்க வேண்டும்? அதிகாலை மூன்று மணி முதல் ஐந்து மணி வரை இருக்கும் பிரம்ம முகூர்த்த நேரம்தான் சிறந்த நேரம். அந்த நேரத்துல சுற்றுப்புறம் அமைதியாக இருக்கும். நம்ம மனமும் மிகவும் தெளிவாக இருக்கும். அந்த நேரத்துல பிரபஞ்சத்திடம் கேட்கும் சிந்தனைகள் வலிமையாக செல்லும்.
அதோடு தியானம் அல்லது ஜபம் செய்து முடித்த பிறகும் கேட்பது சிறந்த வழி. ஏனெனில் அப்போதுதான் நம்ம மனம் தேவையற்ற சிந்தனைகளிலிருந்து காலியாகி சக்தியோடு இருக்கும். அந்த அமைதியான மனநிலையில் கேட்கப்படும் வேண்டுதல் விரைவாக பிரபஞ்சத்துக்கு சென்றடையும். தூங்குவதற்கு முன்பும் இது மிகச் சிறந்த நேரம். ஏனெனில் அப்போது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்ட் மிகவும் சக்தி வாய்ந்த நிலையில் இருக்கும். அந்த நேரத்துல பாசிட்டிவான சிந்தனை அனுப்பினால் அது இரவு முழுவதும் நம்ம உள்ளத்துல பதிந்து நம்ம வாழ்க்கையில அதை உருவாக்கத் தொடங்கும். ஆனா நம்ம வாழ்க்கையில சில தடைகள் இருக்கும். அவை பிரபஞ்சத்திடம் கேட்டதை அடைய தடுக்கின்றன. முதலாவது சந்தேகம். நாம கேட்ட பிறகு இது வருமா வராதா என்று சந்தேகப்பட்டால் அந்த அலை அசைவு தடைப்படும். இரண்டாவது அச்சம். நம்ம பயம்தான் பெரும்பாலும் நம்ம வாழ்க்கையில் அன்வான்ட் நிகழ்வுகளை உருவாக்குகிறது. மூன்றாவது சுற்றுப்புறம். நம்மை சுற்றியிருக்கும் நண்பர்கள், உறவினர்கள் எப்படும் நெகட்டிவான வார்த்தைகள் பேசினால் நாம நம்பிக்கையை இழந்து விடுவோம். அதனால பிரபஞ்சத்திடம் கேட்கும்போது மனதில எப்போதும் நம்பிக்கை, உறுதி, நன்றி உணர்வு இருக்க வேண்டும். அதே சமயம் வாழ்க்கையில் பாசிட்டிவ் சிந்தனையோடு நல்ல சூழலில் இருந்தால்தான் நாம் கேட்டது நமக்கு வந்து சேரும். ஒவ்வொரு நாளும் நாம் பிரபஞ்சத்திடம் கேட்கும் ஆசைகள் நிறைவேற வேண்டும் என்றால் அதை ஒரு பழக்கமாக்க வேண்டும். ஒரு நாள் மட்டும் கேட்டு அடுத்த நாள் மறந்துவிட்டால் அது பலனளிக்காது. அதற்காக தினமும் ஒரு சிறிய நடைமுறையை பின்பற்றலாம். அதிகாலை நேரம்தான் இதற்கு சிறந்தது. அதிகாலை எழுந்தவுடன் முதலில் ஐந்து நிமிடம் ஆழ்ந்த மூச்சு எடுங்கள். மூச்சை ஆழமாக இழுத்து மெதுவாக வெளியில் விடுங்கள். இதை செய்யும் போது உங்கள் மனதில் இருக்கும் எல்லா சிதறலான சிந்தனைகளும் அமைதியாகிவிடும். அந்த ஐந்து நிமிடத்தில் நான் இப்போ முழுமையாக அமைதியாக இருக்கிறேன் என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டு மூச்சில் கவனம் செலுத்துங்கள். இந்த ஒரு பழக்கம் உங்க மனதை பிரபஞ்சத்தோடு இணைக்கும் சக்தியை உருவாக்கும். அதன் பின் அடுத்த பத்து நிமிடம் உங்களுக்கு வேண்டிய விருப்பங்களை எழுதி கொள்ளுங்கள். எழுதும் போது முக்கியம் பிரசன்ட் டென்ஸில் தான் எழுத வேண்டும். உதாரணத்துக்கு, நான் ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்று எழுதக்கூடாது. அது இன்னும் ஆசை நிலையில் தான் இருக்கும். அதற்கு பதிலாக நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன், என் உடல் தினமும் ஃப்ரெஷ்ஷாகவும் எனர்ஜெட்டிக்காகவும் இருக்கிறது என்று எழுத வேண்டும். அதேபோல் எனக்கு பணம் தேவை என்று எழுதாமல் என் வாழ்க்கை செழிப்பாக உள்ளது, நான் எல்லா தேவைகளுக்கும் போதுமான பணம் பெற்றிருக்கிறேன் என்று எழுத வேண்டும். இந்த மாதிரி எழுதும் போது உங்கள் மனம் அதை உண்மையாக நம்பத் தொடங்கும். பிரபஞ்சத்துக்கு செல்லும் அலை அசைவும் வலிமையாக இருக்கும். எழுதும்போது வெறும் வார்த்தைகளாக மட்டும் எழுத வேண்டாம். அந்த வார்த்தைகளை உணர்ந்து எழுதுங்கள். உதாரணத்துக்கு, நான் ஆரோக்கியமாக இருக்கிறேன் என்று எழுதும்போது உங்களை உண்மையிலேயே ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக கற்பனை செய்யுங்கள். என் வாழ்க்கை செழிப்பாக உள்ளது என்று எழுதும் பொழுது உங்கள் வீட்டில் நிறைய வளம், சந்தோஷம் நிறைந்திருப்பதை மனதில் படம் போல் கற்பனை செய்யுங்கள். இது வெறும் பதினைந்து நிமிடம்தான் எடுக்கும். ஆனால் தினமும் இதை ஒரு பழக்கமாக கொண்டால் உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டில் இந்த சிந்தனைகள் வலுவாக பதியும். அதிலிருந்து அந்த உணர்வு பிரபஞ்சத்துக்கு அலை அசைவாகச் சென்று உங்கள் வாழ்க்கையில் அதற்கேற்ற சம்பவங்களை கொண்டு வரும்.
மேலும் ஒவ்வொரு நாளும் எழுதி கொண்ட பின் அந்த விருப்பங்கள் ஏற்கனவே நிறைவேறிவிட்டன என்ற நன்றியுணர்வுடன் இருங்கள். நன்றி பிரபஞ்சமே, நன்றி இறைவா என்று மனதுக்குள் சொல்லுங்கள். நன்றியுணர்வு தான் ஆசையை நிறைவேற்றும் சக்தியை பல மடங்கு அதிகரிக்கும். இந்த பதினைந்து நிமிடம் தான் உங்கள் நாளை மாற்றும். காலையில் செய்ய முடியாவிட்டாலும் இரவு தூங்குவதற்கு முன்பும் இதை செய்யலாம். ஏனெனில் தூங்கும் முன்பு சப்கான்ஷியஸ் மைண்ட் அதிகமாக திறந்திருக்கும். அந்த நேரத்தில் எழுதின விருப்பங்கள் உங்க உள்ளத்துல பதிந்து இரவு முழுவதும் உங்கள் மனம் அதை பற்றி வேலை செய்யும். இந்த மாதிரி ஒரு சின்ன டெய்லி ருட்டீனை பழக்கமாக்கினால் சில நாட்கள் இல்ல உங்க மனநிலையே மாறிவிடும். ஒரு மாதத்திற்குள்ள உங்க வாழ்க்கையில சிறிய சிறிய பாசிட்டிவ் மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு தொடர்ந்து செய்தால் நீண்ட காலத்தில் பெரிய மாற்றங்கள் நிச்சயமாக உங்க வாழ்க்கைக்கு வரும். இப்போது ஒரு சிறிய விழித்தென்பை செய்ய போகிறோம். நீங்கள் அமைதியான இடத்தில் அமர்ந்திருக்க வேண்டும். உங்கள் கைபேசி, டிவி, எல்லா கவனச் சிதறல்களையும் விட்டு சுமூகமாக அமருங்கள். முதலில் கண்களை மூடிக்கொள்ளுங்கள். மூச்சை மெதுவாக உள்ளிழுத்து மெதுவாக வெளியில் விடுங்கள். இதை மூன்று முறை செய்யுங்கள். ஒவ்வொரு முறையும் மூச்சை விட்ட போது உங்க உடம்பில் இருக்கும் அழுத்தம், கவலை, சோர்வு எல்லாம் கரைந்து போய்விட்டதாக உணருங்கள். இப்போது உங்கள் மனதை ஓரிடத்தில் நிறுத்துங்கள். உங்களுக்கு வேண்டியது என்ன? அந்த ஆசையை மனதில் கொண்டு வாருங்கள். அது ஒரு வேலை வாய்ப்பு இருக்கலாம், ஆரோக்கியமான வாழ்க்கை இருக்கலாம், இல்லையெனில் நிதி செழிப்பு இருக்கலாம். எது இருந்தாலும் சரி, அதை தெளிவாக கற்பனை செய்ய தொடங்குங்கள். உதாரணத்திற்கு, நீங்கள் ஒரு நல்ல வேலை வேண்டுமென்றால் அதை ஏற்கனவே பெற்றுவிட்ட மாதிரி கற்பனை செய்யுங்கள். உங்க கையில அப்பாயின்மெண்ட் லெட்டர் இருக்கிறது. நீங்க புதிய வேலைக்கு செல்லும் போது மகிழ்ச்சியாக நம்பிக்கையோடு இருக்கிறீர்கள். உங்க குடும்பத்தினர் சந்தோஷமாக உங்களை வாழ்த்துகிறார்கள். அந்த காட்சியெல்லாம் உங்க மனதில் ஒரு திரைப்படம் போல உருவாகட்டும். அல்லது உங்க விருப்பம் ஆரோக்கியம் எனில் உங்களை சுறுசுறுப்பாக, ஃப்ரெஷ்ஷாக, ஆரோக்கியமாக வாழ்ந்து கொண்டிருப்பது போல கற்பனை செய்யுங்கள். நீங்க ஓடிக்கொண்டிருப்பது, எக்ஸசைஸ் செய்கிறீர்கள், சிரித்து மகிழ்கிறீர்கள், உங்க உடல் சக்தி வாய்ந்ததாக உள்ளது. இப்படி படம் போல் உங்க கண் முன்னே உருவாகட்டும். இந்த கற்பனையில் முக்கியமானது வெறும் காட்சி அல்ல, உணர்வை உணர வேண்டும். அந்த காட்சி நடந்துவிட்டது என்ற உணர்வோடு உங்க மனதுக்குள் மகிழ்ச்சியையும் நன்றியையும் கொண்டு வாருங்கள். ஆமாம், நான் ஏற்கனவே பெற்றுவிட்டேன் என்று மனதுக்குள் சொல்லிக் கொள்ளுங்கள். இந்த உணர்வை ஐந்து நிமிடம் முழுமையாக அனுபவியுங்கள். ஒவ்வொரு விஷயத்தையும் படம் போல உணர்ச்சியோடு கற்பனை செய்யுங்கள். நீங்கள் சிரித்துக் கொண்டிருப்பது, உங்க சுற்றிலும் நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருப்பது, வாழ்க்கை அழகாக மலர்ந்து கொண்டிருப்பது, இவை அனைத்தையும் உணருங்கள். இப்போது மெதுவாக அந்த காட்சியை பிரபஞ்சத்துக்கு ஒப்படையுங்கள். நன்றி பிரபஞ்சமே, இது ஏற்கனவே எனக்கு வந்துவிட்டது என்று சொல்லுங்கள். அந்த நன்றி உணர்வோடு உங்கள் விழித்தெழலை முடிக்கவும். மீண்டும் மூச்சை மெதுவாக உள்ளிழுத்து வெளியே விடுங்கள். உங்க மனம் அமைதியாகவும் நிறைவுடனும் இருக்கிறது. இப்போது மெதுவாக கண்களை திறந்து கொள்ளுங்கள்.
இந்த பயிற்சியை தினமும் அதிகாலை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அல்லது இரவு தூங்குவதற்கு முன்பாக செய்தால் உங்க சப்கான்ஷியஸ் மைண்ட் அதை கொண்டு நம்ம வாழ்க்கையில் உண்மையாக்கத் தொடங்கும். விழித்தெளிவு என்பது வெறும் கற்பனை அல்ல, அது பிரபஞ்சத்துக்கு அனுப்பும் சக்தி வாய்ந்த செய்தி. இப்போ நாம் செய்ய போறது நன்றியுணர்வு பயிற்சி. இது மிகவும் சக்தி வாய்ந்த ஒன்று. நம்ம வாழ்க்கையில ஏற்கனவே உள்ள நல்ல விஷயங்களுக்கு நன்றி சொன்னால் பிரபஞ்சம் இன்னும் நிறைய நல்லதை நமக்கு கொண்டு வரும். அமைதியான இடத்தில் அமர்ந்து கொள்ளுங்கள். கண்களை மெதுவாக மூடிக்கொள்ளுங்கள். மூச்சை ஆழமாக உள்ளிழுத்து மெதுவாக வெளியே விடுங்கள். இதை மூன்று முறை செய்யுங்கள். ஒவ்வொரு முறையும் மூச்சு விட்ட போது உங்க உடம்பு, மனம் சாந்தமாகி வருகிறது என்று உணருங்கள். இப்போது உங்க மனதில் ஒரு விஷயம் கொண்டு வாருங்கள். இன்று நீங்கள் உயிருடன் இருப்பதற்கு நன்றி சொல்லுங்கள். நன்றி இறைவா, இன்றைக்கு என்னை உயிருடன் வைத்திருக்கிறாய் என்று மனதுக்குள் சொல்லுங்கள். அந்த வார்த்தைகளை உண்மையாக உணருங்கள். அடுத்து உங்க உடலை நினைத்து பாருங்கள். என் உடல் எனக்கு உதவுகிறது, தினமும் வேலை செய்ய வலிமை தருகிறது என்று மனதுக்குள் சொல்லுங்கள். உங்க ஆரோக்கியத்திற்கு நன்றி சொல்லுங்கள். இப்போது உங்க குடும்பத்தை நினைவில் கொண்டு வாருங்கள். பெற்றோர், துணைவர், குழந்தைகள், நண்பர்கள், எவராக இருந்தாலும் உங்களை நேசிக்கும் மனிதர்கள் உங்க வாழ்க்கையில் இருக்கிறார்கள். அவர்களுக்கு மனதுக்குள் நன்றி சொல்லுங்கள். அடுத்து உங்க வாழ்க்கையில் கிடைத்த சிறிய விஷயங்களையும் நினைவில் கொள்ளுங்கள். இன்னைக்கு உங்க மேசையில் சாப்பாடு கிடைத்தது, குடிக்க தண்ணீர் கிடைத்தது, அணிய உடை கிடைத்தது, வாழ இடம் கிடைத்தது. இவையெல்லாம் பெரும் வரங்கள். ஒவ்வொன்றுக்கும் மனதுக்குள் நன்றி சொல்லுங்கள். இப்போது உங்களுக்கு இன்னும் வரப்போகும் நல்ல விஷயங்களை கற்பனை செய்யுங்கள். நீங்கள் விரும்பும் வேலை, ஆரோக்கியம், செழிப்பு இவை அனைத்தும் உங்க வாழ்க்கைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. அவை ஏற்கனவே உங்க கையில் வந்துவிட்டது என்ற உணர்வோடு பிரபஞ்சத்திடம் நன்றி சொல்லுங்கள். இந்த நன்றியுணர்வு உணர்வை ஐந்து நிமிடம் அனுபவியுங்கள். உங்க மனம் நிறைவாக, சந்தோஷமாக, சாந்தமாக ஆகும். என்னிடம் ஏற்கனவே போதுமானது இருக்கிறது, நான் நன்றியோடு இருக்கிறேன் என்று சொல்லிக் கொள்ளுங்கள். இப்போது மெதுவாக மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடுங்கள். மனதுக்குள் இறைவனுக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றி சொல்லுங்கள். நன்றி இறைவா, நன்றி பிரபஞ்சமே என்று சொல்லி மெதுவாக கண்களை திறந்து கொள்ளுங்கள். இந்த நன்றியுணர்வு பயிற்சியை தினமும் காலை எழுந்தவுடனோ இரவு தூங்குவதற்கு முன்போ பத்து நிமிடம் செய்தால் உங்க மனநிலை முழுவதுமாக மாறிவிடும். எப்போதும் நிறைவான உணர்வோடு இருப்பீர்கள். பிரபஞ்சம் உங்களுக்கு இன்னும் அதிகம் தரும். ஒரு மாணவர் இருந்தார். அவருக்கு ஒரு பெரிய ஆசை, அவர் படிக்கும் தேர்வில் பாஸ் ஆக வேண்டும். அந்த ஆசையோடு தினமும் நான் பாஸ் ஆக வேண்டும், நான் பாஸ் ஆக வேண்டும் என்று மனதுக்குள் சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் அவர் மனதில் ஒரு சந்தேகம் இருந்தது. நான் படிக்கும் அளவுக்கு போதுமா, எனக்கு இது சாத்தியமா என்ற பயம்.
அவர் தினமும் விருப்பத்தை சொன்னார். ஆனால் அதற்கான நம்பிக்கை இல்லை. அவர் படித்தாலும் மனதில் எப்போதும் தோல்வி அடையக்கூடும் என்ற எண்ணமே அதிகம். பிரபஞ்சம் அவர் அனுப்பிய அந்த சந்தேக அலை அசைவையே பிடித்தது. அதனால் அவர் கேட்டதை நிறைவேற்றாமல் அவர் அச்சப்படுபவையே நடந்தது. அவர் தோல்வியடைந்தார். அந்த தோல்வியால் அவர் மிகவும் மனமுடைந்தார். ஆனால் அவர் ஒரே ஒரு விஷயத்தை உணர்ந்தார். நான் ஆசையை மட்டும் சொன்னால் போதாது, அதற்கு நம்பிக்கையும் செயல்பாடும் சேர்க்க வேண்டும் என்று. அதற்கு பின் அவர் முழுமையாக மாறினார். அடுத்த ஆண்டு தேர்வுக்காக தயாரான போது அவர் தினமும் நான் பாஸ் ஆக வேண்டும் என்று சொல்லவில்லை. அதற்கு பதிலாக நான் ஏற்கனவே பாஸ் ஆனவன், நான் நல்ல மதிப்பெண் பெற்றவன் என்று மனதுக்குள் உறுதியாக சொல்லத் தொடங்கினார். அதோடு அவர் படிப்பிலும் முழுமையாக கவனம் செலுத்தினார். எப்போதும் பாசிட்டிவ் சிந்தனையோடு இருந்தார். அவர் கற்பனை செய்தார். தேர்வு முடிந்த பிறகு சான்றிதழ் வாங்கி கொண்டு நிற்கிறார். குடும்பத்தினர் சந்தோஷமாக இருக்கிறார்கள். நண்பர்கள் அவரை பாராட்டுகிறார்கள். அந்த உணர்வை அவர் தினமும் உணர்ந்தார். மனதுக்குள் இருந்த அச்சம், சந்தேகமெல்லாம் மெதுவாக மறைந்தது. அதற்கு பதிலாக நம்பிக்கை, உறுதி, மகிழ்ச்சி வந்தது. அந்த அலை அசைவுகள் பிரபஞ்சத்துக்கு சென்றன. பிரபஞ்சம் அவர் கேட்ட நம்பிக்கையை ஏற்றுக்கொண்டு அவருக்கு அந்த நிலையை ஏற்படுத்தியது. தேர்வு நாளில் அவர் பயமில்லாமல் நம்பிக்கையோடு எழுதியார். முடிவுகள் வந்தபோது அவர் உண்மையிலேயே பாஸானார். அவர் மனதில் தினமும் கற்பனை செய்தது அவர் வாழ்க்கையில் உண்மையாய் தோன்றியது. அதன்பின் அவர் புரிந்து கொண்டார். நான் எதை வேண்டுகிறேனோ அதை தெளிவாகச் சொல்ல வேண்டும். அதை ஏற்கனவே பெற்றுவிட்டேன் என்று நம்பிக்கையோடு உணர வேண்டும். அதற்கேற்ற முயற்சியையும் செய்ய வேண்டும். அப்போ பிரபஞ்சம் நிச்சயமாக எனக்கு உதவும் என்று. அன்பானவர்களே, நம்ம வாழ்க்கையில நடப்பது எல்லாமே நம்ம சிந்தனைக்கும் நம்பிக்கைக்கும் பிரதிபலிப்பே. நாம பிரபஞ்சத்திடம் எப்படி கேட்கிறோமோ அதே மாதிரி பதில் கிடைக்கும். வெறும் எனக்கு இது வேண்டும் என்று ஆசைப்படுவது போதாது. அதற்கான உணர்வு, நம்பிக்கை, நன்றியுணர்வு இவை அனைத்தும் சேர்ந்துதான் பிரபஞ்சம் நம்ம ஆசையை உண்மையாக்கும். நம்ம மனதுல நெகட்டிவ் சிந்தனை இருந்தால் நெகட்டிவ் சம்பவங்களே வரும். பாசிட்டிவ் சிந்தனையோடு இருந்தால் நல்ல வாய்ப்புகளும் சந்தோஷமும் நமக்கு வந்து சேரும். ஆகையால் இனி முதல் நீங்கள் விரும்பும் விஷயங்களை தெளிவாகச் சொல்லுங்கள். அது ஏற்கனவே நடந்துவிட்டது என்ற உணர்வோடு நம்பிக்கையோடு கற்பனை செய்யுங்கள். அதற்கேற்ற முயற்சியும் செய்யுங்கள். அப்போது பிரபஞ்சமே உங்களுக்கு உதவத் தொடங்கும். மிக முக்கியமான ஒன்று, எப்போதும் நன்றியுணர்வோடு இருங்கள். ஏற்கனவே உங்களிடம் இருக்கும் நல்லவற்றுக்கும் இன்னும் வரப்போகும் ஆசைகளுக்கும் நன்றி சொல்லுங்கள். நன்றி சொன்ன இடத்தில்தான் வளமும் செழிப்பும் மகிழ்ச்சியும் அதிகமாக வரும். உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானிப்பது பிரபஞ்சம் அல்ல, அது உங்களின் சிந்தனையே. நம்பிக்கை, முயற்சி, நன்றியுணர்வு இந்த மூன்றையும் சேர்த்து கொண்டால் நீங்கள் நினைப்பது எல்லாம் நிச்சயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும். ஓம் நம சிவாய.